அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் ஆமென், தபீத்தாள் என்கிற பெண்மணி மரித்தாள் என்பதை குறித்து வேதம் சொல்லுகிறது. ஆனா அங்க இந்த சிலருக்கு விசுவாசத்துக்கு நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அங்க பக்கத்துல பேதுரு இருக்காரு, அவரை போய் அழைத்து கொண்டு வாங்க, அவர் வந்து ஜெபித்தால் மரித்து போன இந்த பெண்மணி உயிரோடு எழும்புவாள். ஆமென், ஸ்தோத்திரம். எப்படி நம்ம என்ன, அந்த பாஸ்டர் கூப்பிடுங்க, இந்த பாஸ்டர் கூப்பிடுங்க, அவர் வந்து அடக்காரா நடத்தட்டும், அவர் வந்து பிரசங்கம். நம்ம இப்படி தான் பிளான் பண்ணோம். மரித்த உடனே கல்லறை தோட்டம் சர்ச்சுக்கு இருக்கா, அந்த இடத்த பிளான் பண்ணிடுவோம், அடக்கத்துக்குள்ள எல்லா பிளான். ஆனால் அந்த மக்களுடைய ஃபெய்த்தை பாருங்க, அவங்க மரித்த உடனே அடக்கம் பண்ணுவதற்காக பிளான் பண்ணலை, மரித்தவங்கள உயிரோடு எழுப்ப அவங்க பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆமேன்னு சொல்லுங்க, ஸ்தோத்திரம். இப்போ அந்த அந்த நபர்களெல்லாம் சேர்ந்து இனிவளை அடக்கம் பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா கண்டிப்பா தபித்தாள் உயிரோடு எழுந்திருக்க மாட்டாங்க. ஆனா ஒரு சிலருக்குள்ள அந்த ஃபெய்த் இருந்து, இந்த பெண்மணி மீண்டும் உயிரோடு எழும்புவாள், பேதுருவை வர வைப்போம், கர்த்தர் அற்புதம் செய்வார். பேதுரு அழைக்கிறாங்க, பேதுரு வர்றாரு, குளிப்பாட்டி எல்லாம் அழகா படுக்க வைத்திருக்கிறது. பேதுரு வந்து ஜெபித்த போது மரித்து போன தபித்தாளை கர்த்தர் மீண்டும் உயிரோடு. ஆமென். சிலது நீங்க முடியாதுன்னு நீங்க விசுவாசிச்சீங்கன்னா முடியாது. ஆனா கர்த்தர் திரும்ப அவரால் இதை செய்ய முடியும்னு நீங்க விசுவாசிச்சீங்கன்னா அவர் திரும்பவும் செய்ய வைக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறார்.